சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஞானாசிரியராகவும் ஞான குருவாகவும் எம்மை வழிநடத்தும் நம்பி ஆரூரர் திருவடிகளையும் அண்ணாமலை பெருமான் திருவடிகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி இன்றைய ஞான சிந்தனையில் சிவபோக சாரம் என்னும் நூலில் இருந்து எண்பத்தி ஆறாவது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். மன வாக்கு காயம் உயிர் மன்னி அசைப்பானும் அனமாதி போகம் அளிப்பானும் நனவாதி கூட்டி விடுவானும் முத்தி கூட்டிடுவானும் பிறப்பில் ஆட்டிவிடுவானும் அரன். இன்றைய பாடல் வந்து நமக்கு அந்த தசகாரியங்கள், நாம் ஏற்கனவே நிறைய தடவை இந்த தசகாரியங்களை பற்றி சிந்திச்சிருக்கிறோம். மீண்டும் அதுக்கே நாம் வந்து வர்ற மாதிரியான ஒரு சூழல் தான் இந்த பாடல் அமைச்சிருக்கிறாங்க நம்ம குரு குரு முதல்வர். அதாவது இதில் பார்த்தீங்கன்னா உயிர் வந்து தனக்கு என்று எந்த ஒரு செயலும் இல்லை, அனைத்துமே பெருமானுடைய செயல் என்ற அந்த ஒரு தெளிவு நிலை கிடைக்கிறது. அதாவது இதுக்கு பார்த்தீங்கன்னா ஆறாவது நாம பார்த்ததாக உள்ள ஆன்ம சுத்தி, அதோடு சேர்த்து சிவ ரூபம் சிவ தரிசனம், இந்த மூன்றையும் நமக்கு ஒன்றாக சொல்ற ஒரு பாடலாகத்தான் இந்த எண்பத்தி ஆறாவது பாடல் நமக்கு இருக்குங்கிறத பார்க்கிறோம். அதாவது பெருமான் எதையெல்லாம் செய்கின்றான் அப்படிங்கிற ஒரு குறிப்பை நமக்கு இன்னைக்கு சொல்றாங்க. மன வாக்கு காயம் உயிர் மன்னி அசைப்பானும். நமக்கு நம்மளுடைய வினைக்கு ஏற்ப, ஏன்னா நாம ஏற்கனவே செய்து வைத்திருந்த வினைக்கு ஏற்பதான் இந்த தனுகரண புவன போகத்தை பெருமான் கொடுக்கின்றார். அப்படி பார்க்கும்போது நமக்கு இந்த பூமியில வந்து நாம எப்படிப்பட்ட ஒரு உருவம் எடுக்கிறோம், அதாவது மனிதனா பிறக்கிறோமா, மனிதன்லயே வந்து எந்த மாதிரியான மனிதனா நாம பிறக்கிறோம், அப்புறம் வந்து ஆணா பெண் பிறக்கிறோமா, பெண்ணா பிறக்கிறோமா, அல்லது எந்த நாட்டுல பிறக்கிறோம், எந்த நிறத்துல பிறக்கிறோம், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வினை பயன் காரணமாக வரி வர வரக்கூடிய ஒன்று. அதெல்லாம் மன வாக்கு காயம் என்று சொல்லப்படுகின்ற இந்த முக்கரணங்களை நமக்கு கொடுத்து அருள் செய்வது யார் அப்படின்னா சிவபெருமான். அதுக்கு அடுத்தது பாருங்க, அனமாதி போகம் அளிப்பானும். இது வந்து அன்னம் ஆஹ் முதலான அப்படின்றத நாம எடுக்கணும். அன்னம் ஆதி அப்படிங்கிற அந்த இதுல எடுக்கணும். இதுல வந்து இலக்கணத்துல பாத்தீங்கன்னா இடைக்குறை அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னம் என்பது பாடலுக்காக செய்யுளுக்காக அனம் என்று வந்திருக்கின்றது. ஆக அன்னம் முதலான சாப்பாடு முதலான அனைத்து போகங்களையும் நமக்கு கொடுப்பது யார் என்றால் சிவபெருமான். அதனால்தான் நமக்கு நம்பி ஆரூரர் சொல்லுவாரு, திருப்புகலூர் பதிகத்துல பாத்தீங்கன்னா இம்மையே தரும் சோறும் கூரையும் அப்படின்னு சொல்லுவாரு. பெருமான் தான் நமக்கு எல்லாத்தையும் இந்த போகத்தை கொடுக்கக்கூடியவன் சிவபெருமான். நாம எப்படிப்பட்ட சாப்பாடு சாப்பிடுறோம் அப்படிங்கிறதை நிர்ணயிப்பதும் வந்து நமக்கு சிவபெருமான் தான். அந்த குறிப்பை தான் இங்க ரொம்ப அழகா சொல்லிட்டு அனமாதி போகம் அளிப்பானும். போகம் என்று சொல்ல சொல்லியாச்சுனாலே நுகர்பொருள், உணவு முதலான நுகர்பொருள் என்று நாம் எடுத்துக்கணும். அப்போ உணவு மட்டும் கிடையாது, நாம வந்து கேட்கின்ற இசையாகட்டும் அல்லது பேசுகின்ற பேச்சாகட்டும் உண்ணுகின்ற உணவாகட்டும் அல்லது நாம் நுகரக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை அளித்து அருள் செய்பவன் நமக்கு சிவபெருமான். அதுக்கப்புறம் பாருங்க, நனவாதி கூட்டி விடுவானும். அதாவது நனவு, கனவு, சொப்பனம், இந்த சாக்கிரம், இந்த மாதிரி ஒரு ஐந்து அவத்தை நிலைகள் சொல்றோம் இல்லையா? அந்த ஐ ஐந்து அவத்தைகளையும் நமக்கு கூட்டி வைப்பது யார் என்றால் சிவபெருமான். நாம எவ்வளவுதான் அலாம் செட் பண்ணினாலும் காலையில எழுந்திருக்கணும்னு பெருமான் நினைச்சாதான் நாம எழுந்திருக்க முடியும். எவ்வளவுதான் நாம வந்து தூங்கணும்னு முயற்சி பண்ணினாலும் பெருமான் நம்மை தூங்க வைத்தால்தான் நாம் தூங்க முடியும். நாம இன்னைக்கு வந்து சொல்லலாம், நான் எத்தனை மணிக்கு எந்திரிச்சேன், எந்திரிச்ச நேரம் எனக்கு தெரியல, படுத்த நேரம் தெரியல, படுத்த நேரம் தெரியும், எப்ப தூங்குறோங்கிறது நமக்கு தெரியாது, முழிப்பு தட்டுனது தெரியும், அந்த நினைவுக்கு வந்ததுக்கு பிறகுதான் நாம எத்தனை மணிக்கு எந்திரிச்சிருக்கிறோங்கிறத கிளாக்க பாக்குறோம். ஆக நாம தூங்குவதும் எழும்புவதுமே கூட பெருமானுடைய திருவருள் தானே ஒழிய வேற எதுவுமே கிடையாது. நாம இன்னைக்கு தூங்கி இருக்கோம் நல்லா அப்படின்னா காலையில எழுந்த உடனே பெருமானுக்கு thank you சாமி, நல்லா தூங்க வச்ச, ஃப்ரெஷ்ஷா இருக்குது, இதுக்கு நான் எவ்வளவு நன்றி கடன் பட்டிருக்கிறேன்னு தெரியாது, நன்றி அப்படின்னு சொல்லி பெருமானுக்கு நாம நன்றி சொல்லணும். காலையில எழுந்ததுக்கு பெருமானுக்கு நன்றி சொல்லணும். எத்தனை பேர் தூக்கத்துல அப்படியே போயிடுறாங்க யோசிச்சு பாருங்க. நாம எழுந்திருக்கிறோம் அப்படின்னாலே அதற்கே பெருமானுக்கு ஒரு நன்றி சொல்லி ஆக வேண்டும். அததான் இங்க நனவாதி கூட்டி விடுவானும் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து அந்த ஐந்து அவத்தை நிலைகளை நிலைகளில் நம்மை ஆட்டுவிப்பவன் சிவபெருமான் அப்படிங்கிற ஒரு கு ஒரு குறிப்பை சொல்லிட்டு அடுத்தது பாருங்க, முத்தி கூட்டிடுவானும் பிறப்பில் ஆட்டி விடுவானும் அரன். நம்மை மீண்டும் பிறவிக்கு தள்ள வேண்டுமா அல்லது அவனுடைய திருவடி இன்பத்திலேயே நம்மை வைத்து கொள்ள வேண்டுமா என்று முடிவெடுப்பதும் சிவபெருமான் தான். நம்ம கையில என்ன எதுவுமே இல்லை என்று ஒரு உயிர் நினைக்க ஆரம்பிக்க வேண்டும், உணர ஆரம்பிக்க வேண்டும். நம்ம கையில ஏதாவது இருக்கா யோசிச்சு பாருங்களேன். நாம இன்னைக்கு காலையில எழுந்திருக்கிறதுல இருந்து, காஃபி குடிக்கிறதுல இருந்து, சமைச்சதுல இருந்து, குளிக்கிறதுல இருந்து எதுவாக இருந்தாலும் பெருமானுடைய கருணை இல்லைன்னா நாம செய்தே இருக்க முடியாது. இன்னைக்கு நாம மருத்துவ ரீதியா எவ்வளவு வேணாலும் சொல்லலாம், சயின்டிபிக்கா எவ்வளவு வேணாலும் ஆராய்ச்சி பண்ணலாம், ஆனா உள்ளே இருந்து இயக்கி கொண்டிருக்கின்ற ஆற்றல் சிவபெருமான் என்பதை மறந்துவிடக்கூடாது. அதுக்கு நாம சிவம் என்ற பெயர் வைத்திருக்கின்றோம் என்பதையும் மறந்துவிடக்கூடாது.
சரி, இதுல பாருங்க, முக்தியை கொடுப்பவன் சிவபெருமான். அதே நேரத்துல பிறப்பில் ஆட்டி விடுவானும் அரன். ஏன் பிறப்பிய பிறப்பை கொடுக்கறான், எப்படி பிறப்பை கொடுக்கறான் தெரியாது. யாருக்காவது நம்மளுக்கு வந்து ஏன் இப்படிப்பட்ட பிறப்பை பெருமான் கொடுத்துருக்கிறான் அப்படின்னு தெரியுமா? யோசிச்சு பார்த்தோம்னா தெரியுமான்னா தெரியாது. உதாரணத்துக்கு நம்பி ஆரூரர் கைலையில வந்து அவர் பாட்டுக்கு சிவனேன்னு பூத்தொண்டும் திருநீற்று பேழை ஏந்தி இருக்கிற தோ ஒரு சேவையும் செய்துட்டு இருக்கிறாரு பெருமான் கிட்ட இருந்து. பெருமான் டார்கெட் பண்ணிட்டாரு, இவரை வந்து பூமிக்கு அனுப்பணும் அப்படின்னு டார்கெட் பண்ணிட்டாரு. அப்போ பிறப்பை கொடுக்கணும், அரண் தானே பிற பிறப்பை கொடுக்குறான். என்ன பண்ணணும்னு பார்த்தாரு, பூ பூ பறிக்க போ அனுப்புறாரு. அங்க ரெண்டு பெண்களை பார்க்க வச்சாரு. நீ பார்த்துட்ட அப்படி அங்க பார்க்க வச்சாரு, அந்த பெண்களையும் பார்க்க போக வச்சு பார்க்கவும் வச்சாரு. வச்சுட்டு நீ பார்த்துட்டல்ல, அதனால உனக்கு பிறப்பு அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனா நம்பி ஆரூரருடைய அந்த அந்த தவிப்பு துடிப்பு ஆஹ் பெரிய புராணத்துலதான் நாம பார்க்க முடியும். அதாவது பெருமானை பிரிந்திருக்க போகின்றோம் அப்படிங்கிற ஒரு அந்த தவிப்பு இருக்குல்ல, அதுவும் எந்த குற்றமுமே செய்யாத ஒருத்தருக்கு தண்டனை கொடுக்கும் போது அந்த ஒரு பதட்டம், அந்த ஒரு அந்த அது ஒரு தனியான ஒரு ஃபீல், அது ரொம்ப சிரமமான ஒண்ணு. நம்பி ஆரூரர் அதை அப்படியே வெளிப்படுத்தி இருப்பார். நாம ஒவ்வொரு நாள்லையும் சிவபூசை செய்யும் போது சொல்ல வேண்டிய பாடல் இது என்பதை மறந்துவிடக்கூடாது. அதாவது கைகள் அஞ்சலி கூப்பி கலங்கினான், செய்ய சேவடி நீங்கும் சிறுமையேன். சாமி, உன்னுடைய திருவடியை விட்டு நான் நகர்றனே சாமி, செய்ய சேவடி நீங்கும் சிறுமையேன். மையல் மானுடமாய் மயங்கும் வழி ஐயனே வந்து தடுத்து ஆண்டு அருள் செய். பெருமானுடைய திருவடிகளுக்கு விண்ணப்பம் வைக்கிறார். சாமி, உன்னுடைய திருவடிகளை நீங்குகின்ற ஒரு பாவத்தை நான் செய்து விட்டேன். ஆனா மையல் மானுடமாய் மயங்குகின்ற நேரத்தில் என்னை வந்து நீ தடுத்து ஆட்கொள்ள வேண்டும். மீண்டும் இந்த பிறவி என்பதில் என்னை தள்ளிவிடாதே, உன்னுடைய திருவடியில் இருந்து என்னை மீண்டும் மீண்டும் பிரித்து விடாதே என்று அந்த தவிப்பையும் துடிப்பையும் நம்பி ஆரூரர் வந்து அந்த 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 நான்கு வரிகள்ல வந்து நம்மளுக்கு அப்படியே பிழிந்து கொடுத்திருப்பாரு சேக்கிழார் பெருமான். ஒவ்வொரு நாளும் நம்ம சிவபூசையில கையை தலைக்கு மேல கூப்பிட்டு பெருமான் கிட்ட கேட்க வேண்டிய ஒரு விண்ணப்பம், நம்ம எல்லாருக்கும் உரிய விண்ணப்பம் தான் அந்த விண்ணப்பம். பெருமா உன்னுடைய திருவடியில என்னை கொண்டு வந்து சேர்த்து விடு சாமி அப்படின்னு சொல்லி நாம் அவருடைய திருவடிகளை வேண்டி நிற்க வேண்டும். அதை தான் இங்க சொல்றாரு பாருங்க, பிறப்பில் சேர்த்து விடுவானும் அரண்.
நம்ம கையிலையா இருக்கு? நம்பி ஆரூரர் எந்த தவறுமே செய்யாதவரை தவறு செய்தன்னு சொல்லி பெருமானே தவறு செய்ய வச்சு பூமிக்கும் அனுப்புறாரு. அப்படின்னா பிறப்பு கொடுக்கணும் என்று பெருமான் நினைத்து விட்டால் எப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டிலும் அவர் கொடுத்தே தீருவார். அதனாலதான் என் செயலாவது யாதொன்றும் இல்லை என்று அந்த சரணாகதி தத்துவத்தை நமக்கு அருளாளர்கள் எடுத்து சொன்னாங்க. இதே குறிப்பை வந்து நமக்கு திரு துருத்தி திருப்பதிகத்திலையும் ஆஹ் காழிப்பிள்ளையார் சொல்லியிருக்கிறத பாக்குறோம். காழிப்பிள்ளையார் சொல்வாரு, ஆஹ் துறக்குமாறு அப்படின்னு ஆரம்பிக்கிற பாடல்ல பாத்தீங்கன்னா, மறக்குமாறு இல்லாத என்னை, நான் வந்து உன்னை மறக்காத ஒரு சூழல்ல இருந்தேன் சாமி, மறக்கமாறு இல்லாத என்னை மையல் செய்து இம்மண்ணின் மேல் பிறக்குமாறு காட்டினாய். நீ என்ன பண்ணிட்டு தெரியுமா சாமி, உன்னை மறக்காம இருந்த என்ன நீ வந்து ஒரு மயக்கத்தை காமிச்சு, என்ன மயக்கம்னு தெரியாது, காழிப்பிள்ளையாருக்கு ஏற்பட்ட மயக்கம் என்ன என்பது தெரியாது, மையல் செய்து இம்மண்ணின் மேல் பிறக்குமாறு காட்டினாய், பிறக்க வச்சிட்டியே சாமி அப்படின்னு சொல்லிட்டு பெருமானை பார்த்து ஒரு இடத்தில் கேட்கின்றதையும் நாம பார்க்கிறோம். ஆக இந்த உயிர்களுக்கு பிறப்பை கொடுப்பதாக இருந்தாலும் முக்தி கூட்டிவிப்பவனாக இருந்தாலும் அது யாருடைய செயல் என்றால் அது சிவபெருமானுடைய செயல் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆக ஒரு உயிர் நினைக்க வேண்டிய ஆஹ் எண்ணம் என்ன, அடைய வேண்டிய பக்குவம் என்ன அப்படின்னா, என் செயலாவது யாதொன்றும் இல்லை. இந்த உடலை கொடுத்து இந்த உடலை இயக்கி நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், வாழ வேண்டும் என்பதை அனைத்தையுமே நமக்கு பெருமானே நிச்சயம் பண்ணி பெருமானே செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றார் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆக சரணாகதி தத்துவம் என்ற ஒரு ஒரு குறிப்பையும் அதே நேரத்துல பெருமானுடைய செயல்தான் அனைத்தும், என் செயல் என்று எதுவுமே இல்லை என்ற ஒரு தெளிவினையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான பாடல் இன்றைய பாடல். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவசிவ திருச்சிற்றம்பலம்.